எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து சிவப்பு சோளம் இருக்கு இல்லையா, அதோட அவல் வச்சு ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி குழந்தைங்களுக்கு எப்படி பண்ணி கொடுக்கலாங்கிறது கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் சேர்த்து பண்ணி காமிச்சிருக்கிறேங்க. ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது பண்ணுறதுக்கு நான் வந்து சிவப்பு சோளம் இருக்கு இல்லையா, அதில் செஞ்ச அவல் வந்து இந்த மாதிரி கிடைக்குது. எங்களுக்கு இப்போ தான் இந்த மாதிரி எல்லாம் கிடைச்சிது. ஸோ நான் பார்த்து வாங்கிட்டு வந்தேன். இதை வச்சு நம்ம சிவப்பு அவல் உப்புமா, அதுக்கப்புறம் சிவப்பு அவல் புட்டுலாம் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி நிறையா ரெசிபிஸ் ட்ரை பண்ணலாம். நான் ஒன்று ஒன்றா ஷேர் பண்ணுறேங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ். இப்போ குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கொஞ்சம் கரக்கரை முறுமுறுன்னு எப்படி பண்ணி கொடுக்கலாங்கிறத தான் பார்க்க போகிறோங்க. துருவன வெல்லம் இல்லைன்னா பொடிச்ச வெல்லம் வந்து ரெண்டு கப் அளவுக்கு அளந்து எடுத்துக்கலாங்க. இதை தனியாக வச்சிடலாம். திக் பாட்டம் இருக்கிற ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. நான் வந்து ப்ரெஷர் குக்கர் தான் எடுத்துருக்கிறேன். இதில் நம்ம துருவி எடுத்து வச்சிருக்கிற, உடச்சி எடுத்து வச்சிருக்கிற வெல்லத்தை வந்து சேர்த்துடலாங்க. இது கூட நான் வந்து அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அப்படியே வச்சிடலாம். கொஞ்ச நேரம் நம்ம தண்ணி சேர்த்து வச்சுட்டாலே இந்த வெல்லம் வந்து கரைய ஆரம்பிச்சிரும். நீங்கள் அடுப்பில் ஃபஸ்ட்டு வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நேரம் கேஸும் வேஸ்ட் ஆகுற மாதிரி இருக்கும். அதனால தண்ணியில் வந்து இந்த வெல்லம் கரைஞ்சிட்டு இருக்கட்டும். மற்றதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த சிவப்பு சோள அவல் வந்து ரெண்டு கப் அளவுக்கு நான் அளந்து எடுத்துக்கிறேன். இது ரொம்ப க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் ட்ரை பண்ணது இல்லைன்னா பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு வெறும் பால் சேர்த்து கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது கூட நான் வந்து வேர்க்கடலை வறுத்தது ஒரு கப், ஆல்மண்ட்ஸ் ஒரு கப் எடுத்துருக்கிறேன், வால்நட்ஸ் ஒரு கப் எடுத்துருக்கிறேங்க. நட்ஸ் வந்து உங்களோட விருப்பம் தான். உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ இல்லை உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அது வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஆல்மண்ட்ஸ், வேர்க்கடலை, அதுக்கப்புறம் வால்நட்ஸ் எடுத்துருக்கிறேன். சிவப்பு சோளை அவலும் எடுத்துருக்கிறேங்க. வெறும் வேர்க்கடலை சேர்த்தும் பண்ணலாம், வேர்க்கடலை கூட உடச்ச கடலை சேர்த்தும் பண்ணலாம். அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லைனா பம்கின் சீட்ஸ் எல்லாம் சேர்த்து பண்ணால் கூட கொஞ்சம் சால்ட்டி டேஸ்ட்டில் சாப்பிடும் போது ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு பேன் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே லைட்டாக வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து பாதாம் ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப லோ ஃப்ளேமில் இருக்கணுங்க. கொஞ்சம் பொறுமையாக இதை வறுத்து எடுக்கணும். நம்ம லைட்டாக கலர் மாறுற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம பேன்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
ஆல்மண்ட்ஸ் வந்து தோலோடு உங்களுக்கு சேர்க்க வேணாம் அப்படின்னா ஊற வச்சு தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா காய வச்சு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணுங்க. டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க அந்த மாதிரி ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு வறுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்ச வால்நட் நான் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். கட் பண்ணிவிட்டு அதையும் வந்து மீடியம் ஃப்ளேமில் அப்படியே ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் மைல்டாக ஃப்ளேவர் அப்படியே அந்த வாசனை வர ஆரம்பிக்கும். அப்போ வந்து நம்ம இதையும் பேன்லேருந்து எடுத்துடலாங்க. அடுத்ததாக வேர்க்கடலை வந்து சேர்த்துறேங்க. நான் வச்சுருக்கிறது வந்து ஆல்ரெடி வறுத்து தோலெல்லாம் எடுத்த வேர்க்கடலை தான். ஒருவேளை உங்ககிட்ட தோலோட வேர்க்கடலை இருக்குன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, வறுத்துட்டு தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வேர்க்கடலையை சேர்த்துக்கலாங்க. தோலோடு சேர்த்திங்கன்னா லைட்டாக துவர்க்கிற மாதிரி இருக்கும். மெயினாக குழந்தைங்க சாப்பிடும்போது வாயில் வந்து திப்பி திப்பியாக மாட்டும். அதனால தோலெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பேனை லைட்டாக டிஷ்யூ பேப்பரில் நல்லா தொடச்சிட்டு நான் எடுத்து வச்சுருக்கிற சிவப்பு சோள அவல் ரெண்டு கப் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துட்டு ரொம்ப லோ ஃப்ளேமில் இருக்கணுங்க. இதை வந்து இப்படியே நம்ம வறுத்து எடுத்துடலாம். இந்த சிவப்பு சோளம் வந்து நெய்யில் லைட்டாக வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்ரன்ச்சியாக இருக்கும். நம்ம பொரியெல்லாம் சாப்பிடும்போது எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு அவ்வளோ க்ரன்ச்சினஸ் வேணாம் அப்படின்னா லைட்டாக நீங்கள் வந்து வறுக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி தெளித்து லைட்டாக ஊற வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாகிடுங்க. உங்களுக்கு சாஃப்டாக வேணும்னா அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கரக்கரன்னு இருந்தால் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால நான் அந்த மாதிரி லைட்டாக வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். நம்ம ஆல்ரெடி தண்ணியில் ஊற வச்சுருக்கிற வெல்லமும் இப்போ கொஞ்சம் கரைஞ்சிருக்குங்க. இதை டைரெக்டாக அடுப்பில் ஏற்றிட்டு நம்ம வந்து இந்த வெல்லம் நல்லா கரைய விட்டுறலாம். இன் நான் இங்கே யூஸ் பண்ணுற வெல்லத்தில் பார்த்தீங்கன்னா மண்ணெல்லாம் அவ்வளோவா இல்லைங்க, எதுவுமே இல்லை. நான் ஏற்கனவே இதை ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். டவுட் இருந்ததுன்னா இந்த மாதிரி நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் வடிகட்டிட்டு திரும்பவும் நம்ம வந்து சேர்த்து கொதிக்க விடணும். ஒரு கம்பி பதம் வர்றது தான் கரெக்டான அந்த பதமாக இருக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கொதிக்குதா நம்ம வந்து கிளறிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் நல்லா மேலே உங்களுக்கு நுரையா அப்படியே ஃபார்ம் ஆகி வரும். அது வந்து கைண்ட் ஆஃப் உங்களுக்கு இன்னும் ஒரு ஒன் மினிட் இல்லை டூ மினிட்ஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கம்பி பதம் வந்துருங்கிறதுக்கான ஒரு சைன் தான். ஸோ நல்லா நுரைச்சி வரும்போதே நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கு மேலே விட்டோன்னா பாகு வந்து நல்லாவே ரெடி ஆகிடும். அது ரொம்ப ஹார்டாகிடுச்சுன்னா நம்ம காஞ்சதுக்கப்புறம் ஆறி போனதுக்கப்புறம் கடிக்கும்போது ரொம்ப சம்டைம் வேர்க்கடலை பர்ஃபி எல்லாம் கடிக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் ஒரு கம்பி பதம் வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற நட்ஸ் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு சேருங்க. முதல்ல நட்ஸ் தான் சேர்க்கணும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுல வந்து எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு பிஞ்ச் வந்து சால்ட் சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக நம்ம நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுருக்கிற சிவப்பு சோள அவலையும் சேர்த்துடலாங்க. நான் இதை வந்து கையில் இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. இது சூப்பராக இருக்குங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நல்லா இது எல்லாத்தையும் வந்து ஒன்று சேர இந்த வெள்ளை பாகு எல்லாத்துலேயும் கோட் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
வெள்ளை பாகில் அவல் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா அது உறிஞ்சிக்கும் நல்லா. இப்போ நம்ம வந்து இது சூடாக இருக்கும்போதே தான் இந்த ஸ்டெப் எல்லாமே பண்ணணும். பட்டர் ஷீட் இல்லைன்னா இந்த மாதிரி பார்ச்மெண்ட் பேப்பர் எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் பெரிய ஷீட்டாக எடுத்துருக்கிறேன். உங்ககிட்ட இந்த ஷீட்டு இல்லைன்னா நல்லா ஒரு பெரிய தட்டை எடுத்துகிட்டு கொஞ்சம் நெய் க்ரீஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மிக்சரை வந்து சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஈவனாக அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இது வந்து நல்லா தின் லேயராக நம்ம வந்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணணும். இல்லைனாலும் இதில் அந்த ஒரு ஒரு ஆல்மண்ட் எடுத்து சாப்பிடும்போதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே ஸ்வீட்டாக க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். இதில் நம்ம முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளைப்பாகு கரெக்டாக ஒன் ஸ்ட்ரிங் கன்சிஸ்டன்சியில் இருக்கும்போது நம்ம எடுத்துடணும். அதுக்கப்புறம் சூடாக இருக்கும்போதே எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நட்ஸும் கொஞ்சம் வார்மாக இருக்கணும், வெள்ளைப்பாகும் நல்லா சூடாக இருக்கணும். ஆஃப் பண்ண உடனே இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடணுங்க. இப்போ நான் எல்லாத்தையும் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு மேலே ஒரு பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டு இன்னும் கொஞ்சம் தின் லேயர் ஆக்கிறதுக்கு நம்ம சப்பாத்தி கட்டை வச்சு அப்படியே ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேங்க. நம்ம அப்போ தான் வந்து பசங்க கடித்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்படாமல் லைட்டாக அப்படியே கடித்தாலே அப்படியே வாயில் கரையிற அளவுக்கு இருக்கும் இந்த ஸ்நாக்ஸ் வந்து. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ஸ்டெப்பெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பண்ணுங்கள். இதோட நம்ம வந்து இப்போ இது நல்லா ஆறணும், டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுருங்க. என் பொண்ணு அப்பப்போ ஒன்று ஒன்று எடுக்க வந்தால் அவகிட்ட இருந்து இதை காப்பாற்றுறதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம வந்து உடச்சி உடச்சி அப்படியே எடுத்துக்கலாம். இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிங்கன்னா ரெண்டு வாரம் வரைக்கும் நல்லா க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒரு கண்டெய்னரில் போட்டு குலுக்கும்போது உங்களுக்கு சத்தம் கேட்கும்னு நினைக்கிறேன். அதுலேயே உங்களுக்கு இது எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக க்ரன்ச்சியாக இருக்குன்னு தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்ப தின்னாக இருக்கிறதுனால பசங்க அப்படி வாயில் வச்சாலே போதும், கடிக்கவே வேண்டாம், கரைஞ்சிரும். அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. இதில் உடம்புக்கு கெடுதல்னு எதுவுமே கிடையாது. வீட்டில் இந்த மாதிரி பசங்க சாப்பிட்டதுக்கப்புறம் இல்லை பெரியவங்களே சாப்பிட்டதுக்கப்புறம் ஏதாவது ஸ்வீட் கிரேவிங் இருக்குன்னா இதை வந்து தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. நான் வந்து ரெடி பண்ண இதை வந்து ரெண்டு கண்டெய்னரில் இந்த மாதிரி மாற்றி எடுத்து வச்சுட்டு ஒரு கண்டெய்னர் கை கெட்டாத தூரத்தில் வச்சுருவேன். ஒன்று காலியானதுக்கப்புறம் இன்னொன்று எடுத்துப்பேங்க. Thank you so much for வாட்சிங்.